ஹலோ, வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் பிரௌனி குட்டி பையன் வேலன். சரி, வேலா என்னடா பண்ற? நான் அதை பிடிச்சி ஆட்டினுக்கிறேனே, அது என்னன்னு தெரியல, தொங்கிட்டு இருக்குது, நம்ம கிட்ட வர மாட்டேங்குது. அதனால தான் அதை வச்சு நான் இது பண்றேன். சரி, நீ உனக்கு எதுக்கு என் காலை கூட? டேய், என் காலை என்ன பிடிக்கிற? அது விளையாடு, அங்கேயே போய் விளையாடு விடு. அதான் நான் இங்கே உட்கார வேண்டியது அடிக்குதே முக சொல்லி நான் புரிய போறேன் நானு. ஏய் வேலா, என்ன பண்றாங்க? என்ன வெளியே பார்க்குறா? நான் சும்மா வெளியே தான் நிக்குதுன்னு சொல்லி பார்க்கறேன். சரி, ஏதோ பறக்குதே, ஏதோ உள்ள ஒஞ்சிருக்கே, இன்னும் தெரிய மாட்டேங்குதே. சொல்லாத. சரி சரி, சங்க பவானர் வீட்லயே அதை உள்ள இருக்கிறீங்களா? கால் மாதிரி உள்ள ஆ தூக்கி பேட்டி போன பாரு. நான் போ பாரு, உள்ள இருந்து எழுந்தா வெளியே வந்துரு. சரி வேலை என்னடா பண்ற? ஆ வாணி எட்டார் என்ன பண்ற? போ. ஆள் மதியை போட்டு வச்சுனா அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணி கழிச்சு கழிச்சு விடுறியா நீ? ஏய் சின்ன பையன், நீ என்கிட்ட சண்டை போடுறியா நீ? நான் அடியே பாரு, தூக்கி போட்டு மிதிக்கிறேன் பாரு உன்னை. அவள் தான் உனக்கு. ஒழுங்கா போயிடு ப்ரோ, நீ ஒழுங்கா போயிடு. கச்சி விட்டுருவான், பூரி விட்டுருவேன், மூஞ்சில பூரா விட்டுருவேன். ஒழுங்கா ஓடு, பூரா விட்டு வா விடு வா விடு வா. ஐயோ அண்ணா விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன். அந்த பயம் இருக்கணும் உனக்கு ப்ரௌனி. ஆ அந்த பயம் இருக்கணும். தான் என்ன அடி பாக்குறா? நம்ம வீட்டில் வச்சுக்கவே முடியாது, ஒரே ஷாட் தான். அதை வேற ஐயோ நான் உண்மை அவனை ஏய் உன்னை காப்பாத்துறேன். ஏய் அவள் தான் உனக்கு ஒரு இதுதான். ஓடு ஓடு, இந்த பக்கம் வரியா? ப்ரௌனியை ஓடு. ப்ரௌனி அக்கா, ப்ரௌனி அக்கா, மோசமா நானு ஒரே பூரா தான். என்கிட்டயே வச்சுக்கிறியா? நான் உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்டா. சின்ன பையன் நீ, பிடிக்கா பையன், என்கிட்ட சண்டைக்கு வரியா நீ? ஆ அவள் தான் உனக்கு. ஏ வாடா மோதிக்கலாம், வரியா ப்ரௌனி? வரியாடி? சரியா? அவனை ஒரே கீறு தான். டேய் என்ன காலை கீறி விடுறா? தலையே ஒரு அடி உனக்கு, ஒரு அடி உனக்கு. போய் தைரியமான இப்போ நல்லா இருக்கும் போயிட மாட்டேனாங்களா? அச்சி மூஞ்சில பேத்துருவாங்க கண்ணுங்களை தான், தெரிஞ்சுக்கோ. வெளியில போயிட்டு நீ. ம் நாடா அவன் நம்மளே மறிக்கிறான். ஆ நான் ரிட்டன் வர என்ன மறுப்பு அப்படியே இது வேற சும்மா சும்மா புசு கடிக்குது. ம் அவள் தான் உனக்கு. வாடா, சும்மா பார்க்க வந்து நீ. ஹலா சூப்பர், ஹாப்பி பர்த்டே வேலா. இன்னைக்கு வந்து ப்ரோனிக்கு வந்து பர்த்டே. ஆ ப்ரோனி பர்த்டே சொல்கிறாங்க, பரணி பர்த்டே சொல்கிறீங்க. வேணாம் பர்த்டே நான் சொல்லிட்டேன். கவனிச்சலா வேலா, என்ன பண்ற வேலா? ஆ செல்லக்குட்டியே, நான் அக்கா கூப்பிட்றேன்டா, ப்ரௌனி அக்கா. ம் நீ பண்ணாலே என்னையே போய் கஷ்டப்பத்தியா நீ? ஆ சொல்லு.
நான் தான் உனக்கு நான் என்ன போய் சொல்ற பத்தியா? சொல்லு ப்ரோனி அக்கா. நான் வேலை என்ன முறைக்கிறா? நான் உடம்பு க்ளீன் பண்றேன்பா, நான் உன்னை தான் முறைக்கல. ப்ரோனி, நான் அவனும் க்ளீன் பண்ணேன். என்னதா கூப்பிட்றாங்க, நான் போய் அண்ணன் வெளியே போய் பார்த்துட்டு வரேன். யாரும் கூப்பிடலையா? ஏய் ப்ரோனி, என்ன பண்ற? நானும் வரேன் பின்னாடி. ஏய், உன்னை விட மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன். நான் மேடி வரைக்கும் துரத்திட்டு போவேன் உன்னை. அந்த பயம் இருக்கணும் ப்ரௌனி, உனக்கு அந்த பயம் இருக்கணும். என்கிட்டே வச்சுக்கிறியா நீ? எங்க எங்க ஏன் வேற சும்மா செல்லத்தின பின்னாடி சுற்றி நிற்கிறான். ஒழிஞ்சு ஒழிஞ்சு வந்தாலும் நீ பின்னாடி பின்னாடி வந்து ரெக்கார்ட் பண்ணுற ஒரே குறிக்கோளாக இருக்க நீ. செல்லக்குட்டியை பிடிச்சவங்க எல்லாம் லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி நம்ம செல்லக்குட்டிக்கு ப்ரௌனிக்கு நீ பிறந்த நாள், நம்ம வேலை அன்னைக்கும் பிறந்த நாள் கொண்டு அடுத்த மாதத்தில் வரப்போகுது. அது வரைக்கும் நம்ம வேலன் செல்லக்குட்டி காமெடி ஃபன்னான வீடியோங்களை முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. ஏன்னா நிறைய குறையா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா இதோட நான் கிளம்புற நேரம் வந்துடுச்சு. நன்றி, வணக்கம்.